இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸும் ஒரு நார்மல் ப்ளவுஸும் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்கு வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அளவு ஸ்கேலு எல்லாம் எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்பவும் மாதிரி நம்ம லைனிங் வந்து கட் பண்ணிடுவோம். இது வந்து ஒரு மீட்ரு, அது ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பெரிய ப்ளவுஸு, முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு மேலே உள்ள ப்ளவுஸு. அதனால அதுக்கு வந்து நான் ஒரு மீட்டருக்கு மேலே துணி எடுத்திருக்கேன். இதை வந்து முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். கை வந்து எம்மிங் போடணும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கை வந்து எம்மிங் போடணுமா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அரை இன்ச்சு வந்து இறக்கம் வந்து வைக்கணும். அந்த அரை இன்ச்சை வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். கையை வந்து திருப்பிக்கிறங்க, ப்ளவுஸில் வந்து கையை திருப்பிக்கிறங்க. கரெக்டாக ஷோல்டரோட சென்டர் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு இவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக அரை இன்ச்சு வந்து நான் சேர்த்து வந்து எடுத்திருக்கேன். அப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதுலேருந்து கரெக்டாக எட்டரை இன்ச்சு, முதல்ல எட்டு இருந்தது, நான் அரை இன்ச்சு சேர்த்துருக்கேன். தையலுக்கு போயிடும் எட்டு இன்ச்சு அளவு கரெக்டாக வந்துடும். அவங்க கேட்ட இறக்கம் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ அதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒம்பது இன்ச்சுக்கு மேலே வந்து ஆம்கோல் அளவு வரும். ஜாயிண்ட்டு தான் போடுற மாதிரி வரும். நான் ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். இப்போ இதுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்படியே இதுலேருந்து கரெக்டாக வளைச்சி இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நான் இது வந்து குடஞ்சி விட்டுறதுக்கும் சேர்த்து அதை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். கையோட சுற்றளவு பார்த்தோம்னா கையோட சுற்றளவு வந்து பெருசாக இருக்கும். இதாக இருக்கு பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்குது. இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க. எத்தனை இன்ச்சு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கரெக்டாக ஏழு இன்ச்சு இருக்குது. நமக்கு மொத்தமே வந்து எட்டே கால் இன்ச்சு தான் இருக்குது, முக்கால் இன்ச்சு தான் இருக்குது. மூணு தையல் கரெக்டாக வரும். ஆம்கோலுக்கு வந்து நம்ம ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம்.
இந்த சென்டர் வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறங்க. இந்த சென்டரை கரெக்டாக அடையாளப்படுத்தி எடுத்துக்கிறோங்க. கை வந்து லைனிங் ப்ளவுஸும் நான் தைக்கும்போது தான் எனக்கு வந்து கை வந்து மாறிடும் அப்படிங்கிறதுனால தைக்கும்போது தான் வந்து குடஞ்சி வெட்டிக்கிடுவேன். இது அவ்வளோதான். கை வந்து இது எம்மிங் போடுறது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கை வந்து இறக்கம் வைக்கலாம். நான் அரை இன்ச்சு கைக்கு வந்து இறக்கம் வேணும், அதுக்காண்டி மாத்திரம் வச்சுருக்கேன். மேலே அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து அப்படியே நம்ம மெயின் பீஸை போட்டு மடித்து எம்மிங் பண்ணுறதுனால இதுக்கு வந்து இறக்கம் தேவையில்லை. அப்படியே திருப்பிக்கிறங்க. ப்ளவுஸ் வந்து ஒரு பக்கம் ஸ்லீவ் கட் பண்ணிருக்கேன், ஓப்பன் வந்து ஆப்போசிட்ல போட்டுக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக பதினஞ்சு ப்ள அதாவது ப்ளவுஸோட உயரம் வந்து பதினஞ்சு. மேலே வந்து கீழே நம்ம மெயின் பீஸ் தான் மடிச்சடிக்க போகிறோம். அதனால கீழே மடிச்சடிக்கிறதுக்கு நமக்கு வந்து கிளாத் தேவையில்லை. அப்படிங்கும்போது அரை இன்ச்சு பதினாலு ப்ளவுஸுக்கும் அரை இன்ச்சு தையலுக்கும் மொத்தம் பதினஞ்சு. அந்த கரெக்டாக அந்த பதினஞ்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் ரெண்டரை இன்ச்சு கழுத்தோட அகலம் எடுத்திருக்கேன். நான் கால் இன்ச்சு கால் இன்ச்சு பிடிச்சி தைப்பேன். அதனால எனக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு போதுமான அளவு. மூணு இன்ச்சு வந்து ஷோல்டரு அவங்களுக்கு வந்து தைச்சதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச்சு இருந்தால் போதும்னு இருக்காங்க. அதனால வந்து நான் மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்திருக்கேன். இந்த ஆம்கோல் உயரம் எடுத்துக்கிடுவோம். ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட நெக்கு உயரம் வந்து ஒம்பது இன்ச்சு. அந்த ஒம்போதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து ப்ளவுஸை போட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ நெக்கோட உயரம் பார்க்கணுன்னா இந்த ப இந்த இந்த ப்ளவுஸில் வந்து பா ஷேப் இருக்குது. அந்த பா அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே மடிச்சுட்டு இதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு இங்கே இருக்குது. அப்போ நம்ம திருப்பும்போது கரெக்டாக இருக்கும், அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் மேலே வந்து அரை இன்ச்சு சேர்த்து மேலே எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட சுற்றளவு வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த முதுகு பகுதியோட தையல் இருக்கு பாருங்க. இந்த தையலும் இந்த பக்கத்தில் உள்ள முதுகு பகுதியோட தையலையும் வந்து ரெண்டையும் சேர்த்துக்கிறோங்க. ஃப்ரண்ட்டில் உள்ளது வந்து பார்க்கக்கூடாது, பின்பகுதி தான் பார்க்கணும். இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி இழுத்து பார்த்துக்குருங்க. இது வந்து ப்ளவுஸோட ரெடி அளவு, இது வந்து ஃபுல் அளவு. அதாவது ப்ளவுஸோட ஃபுல் அளவு நான் வந்து ஒரு இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேருந்து எவ்வளோ வந்து அவங்களுக்கு வந்து ஆம்கோல் உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இப்போ இதை திருப்பினோம்னா நமக்கு இங்கே வரும். முதல்ல வந்து எவ்வளோ கரெக்டாக ஆறு இன்ச்சு, நான் ஆறு இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து பார்ப்போம். பத்தரை இருக்குது.
இருபத்தி ஒன்று. அப்போ நமக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸு, நாற்பத்தி ரெண்டு நாலாக பிரித்து இதில் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து பத்தரை பத்தரை இன்ச்சு ப்ளவுஸ் வந்து சுற்றளவு எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு எல்லாமே. அதை அப்படியே கரெக்டாக இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நேராக வந்து அதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. ரவுண்டு வந்து கீழே வரைய வேண்டாம், ஏன்னா இது பார்க்கறதுக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஷேப்புக்கே எப்படி வெட்டணுமோ அதே அளவுக்கு வந்து வெட்டிக்கிறோங்க. நீங்கள் ஸ்கேல் வச்சு கரெக்டாக ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு நேர் வரல அப்படின்னா ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து கரெக்டாக நான் வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அப்படியே பெண்ட் பண்ணி இதை கரெக்டாக இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான். இது வந்து ரவு இப்போ ரவுண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். இது வந்து பா ஷேப் அப்படிங்கிறதுனால அந்த பாக்கலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து வரைஞ்சிருக்கேன். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு வந்து. இதுலேருந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவை ஆம்கோல் அளவு அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இதை இந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. அந்த அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு இதை வந்து எடுத்து பார்த்துக்குங்க எவ்வளவுக்கு வந்து வருது அப்படின்னு. இங்கே வந்திருக்கு. இப்போ ப்ளவுஸை போட்டு பார்ப்போம். அதாவது ஸ்லீவோட அளவு வந்து போட்டு பார்க்கலாம். அதே அரை இன்ச்சு வந்து அளவுக்கு வந்து விட்டுட்டு வந்து எடுங்க. இப்போ இதில் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். இவ்வளவுக்கு தான் நமக்கு வந்து ப்ளவுஸோட அளவு வந்து இருக்குது, ஸ்லீவோட அளவு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போடணும். அந்த ஜாயிண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கா காமிக்கிறேன். இந்த ஷேப்புக்கு இதை கட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான். முதுகு பகுதி வந்து இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால கிராஸ் போடணும். எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கரெக்டாக கிராஸில் வந்து போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. கிராஸ் வருது அப்படிங்கிறத வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. குறுக்க போட்டுறக்கூடாது, இல்லைன்னா நேர் போட்டுறக்கூடாது. கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா கரெக்டாக போடுங்க. கிராஸ் வந்து கீழேருந்து பட்டிக்கு வந்து நான் ஒரு நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே கீழே இருந்து நாலு இன்ச்சு மேலே ஹைட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ இதுலேருந்து ஆறரை இன்ச்சு வந்து முன் கழுத்து. அவங்க வந்து கொஞ்சம் இறக்கம் போடுறவங்க காட்டன் ப்ளவுஸ் இழுத்து கொடுக்காது, அதனால நான் ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிடுவோம். உள் வாங்கி கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க இதில். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக அந்த ஃப்ரண்ட்டு, அதாவது முன்கழுத்துக்கு வந்து இந்த ரவுண்டு கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த முன்னாடி இருக்கிற ஷேப், அதாவது கப் ஷேப் இருக்குல்ல, அந்த டாட் பாயிண்ட்டும் ஷோல்டரையும் இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. அந்த அளவை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்களுக்கு இதில் வந்து ஆல்ட்ரேஷன் எதுவுமே இல்லை, எனக்கு கரெக்டாக இருக்குன்னு இருக்காங்க. அப்போ நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இது அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். பதினாலு இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு வந்து பதி பதினாலு இல்லை பதினஞ்சு இருக்குது. அப்போ அரை இன்ச்சு உங்களுக்கு வந்து இறக்கம். மேலே அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும், கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். பதினாலு இன்ச்சு டாட் பாயிண்டோட அளவு கப் ஷேப்புக்கு. இப்போ அதுலேருந்து நம்ம இந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பட்டிக்கு வந்து பட்டி ஜாயின் பண்ணுற பக்கம் மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த பெண்டு வந்து கரெக்டாக நாலரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். டாட் பாயிண்ட் ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த பெண்டு பார்த்து வரைஞ்சிக்கிறோங்க. அவ்வளோதான். முன்கல் அதாவது முன்பாகம் ரெடி ஆயிடுச்சு. இதை அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். கரெக்டாக ரவுண்டு மாத்திரம் நல்லா பார்த்து கட் பண்ணிடுங்க. இதுதான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு. இதில் ரெண்டு பீஸ் இருக்குது. இதை ரெண்டையும் நாலாக கட் பண்ணி ஸ்லீவுக்கு வந்து போட்டுக்கணும்.
இது அப்படியே மடிச்சு இந்த ஷோல்டர் வந்து சென்டர் பாருங்கள், இதை மடிச்சுக்கிறோங்க. நம்ம டாட் பாயிண்ட்டுக்கு எங்கே எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு மடிச்சு பாருங்கள். ஏத்தறக்கம் இருக்கா டாட் பாயிண்ட்டுக்கு அப்படின்னு. அது லைட்டாக இருந்ததுன்னா அதை வந்து கரைச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். பாயிண்ட் வந்து நமக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பீஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். அதை பட்டியோட உயரம் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இதையும் லைட்டாக பெண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இதுதான் வந்து பட்டியோட லென்த்து. அகலம் வந்து இந்த அளவுக்கு நம்ம மடிச்சிட்டோம்னா மூன்றரை இன்ச்சு பட்டி. அது வந்து தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இதை வந்து போட்டுக்கிறோங்க. இது உள் துணிக்கு போட்டுக்கலாம். இது வந்து கொக்கி பட்டிக்கும் கழுத்து பீஸுக்கும். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இந்த ரெண்டாக இருக்குது பாருங்கள். இது கண்டிப்பாக அந்த பீஸ்க்கு வந்து லைனிங் போடணும். அதனால தான் இதுக்கு வந்து லைனிங் போட்டிருக்கேன். இது காட்டன் தான். இது வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க கை கட் பண்ணுறதுக்கு. நான் கை எப்படி வெட்டியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அளவு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் வந்து மேலே மாத்திரம் தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து எடுக்கலை. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அளவுக்கும் கரெக்டாக கொஞ்சம் ஏற்றிக்கிறோங்க. இப்போ இது வந்து மடித்து எம்மிங் போடுற அளவுக்கு இதை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வந்து எம்மிங் போடுற அளவுக்கு எடுத்துக்கணும். ஒரு கால் இன்ச்சு உள்ளர மடிச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து எம்மிங் போடுற அளவுக்கு வச்சுக்கணும். ஸ்லீவுக்கு வந்து உள் துணிக்கும் ஜாயின் போடணும், வெளி துணிக்கும் ஜாயின் போடணும். கைக்கு வந்து நாலாக கட் பண்ணி நாலாக மடித்து போட்டோம். இதுக்கு வந்து ரெண்டாக மடித்து போட்டோம்னா போதும். இப்போ முதுகு பகுதி இதுவும் வந்து லைனிங் கணக்காக எடுத்திருக்கோம். மேலே வந்து தையலுக்கு மாத்திரம் அரை இன்ச்சு எடுத்திருக்கோம், கீழே வந்து எடுக்கலை. அப்போ இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கு வேணும். உள்ளர பிசுறு போக ஒரு கால் இன்ச்சு மடிச்சுட்டு இதை வந்து ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணி இதை மடித்து அடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இதுக்கு வந்து துணியை பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. துணி கம்மியாக இருந்ததுன்னா அளவு பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி தான் லைனிங் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இது வந்து கிராஸ். இந்த இருக்கு பாருங்க, இது கரெக்டாக இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. கிராஸ் வருதானே இந்த கிராஸ் போட்டுக்கிறோங்க.
நமக்கு வந்து பட்டிக்கு தேவையான துணி ஃபுல்லாக இதில் இருக்குது, தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து கைக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் பத்தலைன்னா இதை தைச்சிட்டு இதில் உள்ள பீஸ் வந்து எடுத்து ஆம்கோலுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். அது அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இது துணியை இப்போ லைனிங் ப்ளவுஸ் அந்த அளவு ப்ளவுஸை சுற்றி அதை எடுத்து வச்சுருங்க.